ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா windows ten சாஃப்ட்வேரில் ஓஎஸ் போடாமல் நம்ம வந்து எப்படி இதை வந்து factory reset பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஓகே, போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் மெனு கொடுங்க. அதில் உங்களுக்கு வந்து பவர் ஆப்ஷன் வரும். அதில் அவங்க உங்களுக்கு வந்து ஷட் டவுன் அண்ட் வந்து ரீஸ்டார்ட்னு இருக்கும். அதில் நீங்கள் ரீஸ்டார்ட்டை கொடுங்க. அதுக்கு முன்னாடி ஷிஃப்ட்டை அழுத்திட்டே கொடுங்க. கொடுத்த பிறகு உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் உங்களுக்கு கண்டினியூ டபுள் ஷீட்டிங்குன்னு இருக்கும். டபுள் ஷீட்டிங் கொடுங்க. அதில் reset this P C advance option வரும். அதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ரீசெட் this PC கொடுத்துட்றேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெ ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். கீப் my files, அப்புறம் கீழே உள்ளது. எனக்கு வந்து இதில் வந்து எந்த விதமான ஃபைல்ஸும் தேவையில்லை. அதனால் நான் வந்து செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபைல் தேவைன்னா நீங்கள் வந்து மேலே உள்ள ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். எனக்கு எந்த விதமான ஃபைல்ஸும் தேவையில்லை. அதனால் நான் வந்து ஆல் டிரைவ்ஸ் கொடுத்துட்றேன். இதில் இப்போ என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு வந்து நான் நான் இப்போ வந்து ஃபுல்லி க்ளீன் தி ட்ரைவ்னு கொடுத்துட்றேன். ஏன்னா எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் தேவையில்லை ஃபைல்ஸும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு செட்டிங்ஸ் போச்சு. ஆப்ஷன் காட்டினாலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லேப்டாப்பில் நீங்கள் சார்ஜர் போடாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வந்து சார்ஜர் போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சா சார்ஜர் போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட வந்து ஓஎஸ் வந்து கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து காலியாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த வந்து ப்ராசஸ் முடிய உங்களுக்கு இருபதுலேருந்து உங்களுக்கு வந்து நாற்பது நிமிஷம் வரலும் வரும். நான் வந்து வீடியோ வந்து லாங்காக போகிறதுனால உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷார்ட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுக்கு சாஃப்ட்வேர் ஓகே ஆகிடுச்சி. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு மெனு வந்துடுச்சு. நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனில் எப்படி பண்ணுறீங்களோ அதே போல் நெக்ஸ்ட்டு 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 அப்புறம் வந்து லாங்குவேஜ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். Thank you.